Hello everyone, நான் உங்கள் LIC Rajkumar. இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு ஸ்பெஷல் கிளைண்ட்டை இன்ட்ரடியூஸ் பண்றதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அவர் பேர் மிஸ்டர் G Ravibharath. இப்போ அவர் RAWMET Resources Private Limited Egmore பிரான்ச்ல ஜெனரல் மேனேஜரா இருக்கிறார். இவர் எனக்கு கிட்டத்தட்ட 20 வருஷமா தெரியும். இது வெறும் ப்ரொஃபஷனல் ரிலேஷன்ஷிப் மட்டும் இல்லை, ஒரு long term trust based relationship. அவர் என்கிட்ட தனக்காக, தன்னோட மனைவிக்காக மற்றும் அவருடைய ரெண்டு டாட்டர்ஸ்க்காக Life Insurance பாலிசி எடுத்திருக்கிறார். இந்த பாலிசிகள் மெச்சூரிட்டிக்கு கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய டாட்டர்ஸ்க்காக லாங் டேர்ம் கேரண்டீட் ரிட்டர்ன்ஸ் பிளானை பத்தி இப்போ என்கிட்ட பிளான் பண்ணிட்டு இருக்கிறார். அவர் தன்னோட என்டையர் ஃபேமிலிக்காக 1 கோடி ரூபாய் Health Insurance பிளானும் எடுத்திருக்கிறார். இதெல்லாம் அவர் தன்னுடைய குடும்பத்தோட Financial Security க்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறார் என்றது காட்டுது. வாங்க, மிஸ்டர் ரவி பாரத்தை welcome பண்ணலாம்.
Hello, my name is Ravibharath. I am very happy to share my experience with Mr. Rajkumar, my LIC and health insurance advisor. He always guided me with the right plans for my family and future. He explains everything clearly, follow ups regularly, and provides amazing support service even after the policy is done. I strongly recommend him to anyone who looks after for honest and personal insurance advice.
Thank you Mister Ravi. Time எடுத்து அவ்வளோ அருமையான ஒரு Testimonial கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய வார்த்தைகள் எனக்கு பெரிய மோட்டிவேஷன். ஃப்ரெண்ட்ஸ், அவர் சொன்ன மாதிரி நம்மளோட ஃபினான்ஷியல் ஃபியூச்சரை பிளான் பண்றது ரொம்ப முக்கியம். அது வெறும் பணத்தை சேமிப்பது மட்டும் இல்லை, நம்ம ஃபேமிலிக்கு ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்குவதுதான். 20 இயர்ஸுக்கும் மேலான இந்த ரிலேஷன்ஷிப் ஒரு அட்வைசரா எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய கிஃப்ட். என்னோட மிஷன் ஒவ்வொரு ஃபேமிலியும் ஃபினான்ஷியலா செக்யூரா இருக்கணும். நீங்களும் உங்களுடைய குடும்பத்துக்காக ஒரு ஸ்ட்ராங் ஃபினான்ஷியல் பிளான் உருவாக்கணும்னு நினைச்சீங்கன்னா என்னை தயங்காம கான்டாக்ட் பண்ணுங்க. என்னோட கான்டாக்ட் டீடைல்ஸ் ஸ்க்ரீனில் இருக்கு. எதுவும் கேள்விகள் இருந்தா கமெண்டில் கேளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு பயனுள்ள ஃபினான்ஷியல் இன்ஃபர்மேஷனோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.